ஆமதாபாத்தில் கட்டிடக்கலை நிபுணர்களுக்கான சிஓஏ ஆர்கிடெக்சர் அவார்ட் போட்டி நடைபெற்றது. இந்தியா முழுவதுமிருந்து கட்டிடக்கலை படிக்கும் மாணவர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். தமிழகத்திலிருந்து பத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட் என்ற பிரிவில் வெற்றி பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்த மியாசியா ஆர்கிடெக்சர் அகாடமியைச் சேர்ந்த சாய் லிங்கேஷ், பிரித்திகா, ரௌனக் ஃபாத்திமா உள்ளிட்ட ஐந்து மாணவ மாணவியர்கள் இரண்டாம் இடம் பிடித்தனர். வெற்றி பெற்று ஊர் திரும்பிய அவர்களுக்கு Chennai ஏர்போர்ட்டில் மாணவர்கள் மற்றும் உறவினர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
இந்த டீம் வந்து போய் அச்சீவ் பண்ணது வந்து உண்மையாக இப்போ கூட உங்களுக்கு வந்து ஃபுல் சப்ஜெக்ட் தெரியாது. கவுன்சில் ஆஃப் ஆர்கிடெக்சர் தான் வந்து இந்த ஆர்கிடெக்சரோட ஆல் இந்தியா ஹெட்டு. அவங்க வந்து அவங்க வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க எவ்ரி இயர். இது புதுசு இல்லை. தமிழ்நாட்டிலேருந்து லாஸ்ட் டென் இயர்ஸாக ஒருத்தர் கூட ஜெயிக்கல. இவங்க ஜெயிச்சிருக்காங்கன்ற நாங்கள் ஃபுல் டேட்டாவை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தங்க போகிறாங்கன்னா, இப்போ நான் இங்கே இல்லைன்னு வச்சுங்க, இவங்க பாட்டுன்னு அந்த சைடில் போயிட்டு அப்படி போயிடுவாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் நடக்காது. இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டை நம்ம பண்ணணும்னா யாராவது ஒருத்தர் எடுத்து பார்த்தோம், இந்த மாதிரி என்ஜிஓஸ் நிறைய பேர் வரணும். வந்து எல்லாத்தையும் கவர்மெண்ட்டை குறை சொல்லாமல், கவர்மெண்ட்டை மட்டுமே குறை சொல்லாமல், அவங்க அவங்களோட இன்டென்ஷன், அவங்க அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு, அதே மாதிரி மீடியாவோட இன்ட்ரெஸ்ட்டு எல்லாமே வச்சு நல்லா சிறப்பாக இவங்கள மாதிரி ஆளுக்கு என்கேஜ் பண்ணோன்றது என்னோட இது.
C O A Architectural Heritage Awards. So வந்து இது ஆல் ஓவர் இந்தியா நடக்கும். ஓவரால் ஃபைவ் ஜோன்ஸ் இருக்குது. ஃபைவ் ஜோன்ஸில் நாங்கள் ஃபிஃப்த் ஜோன். ஃபிஃப்த் ஜோன்லேருந்து ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட் கேட்டகரியில் we got selected for the zonal winners. அது வந்து ரெண்டு காலேஜ் செலக்ட் ஆச்சு. ஒன்று வந்து மியாசி அகாடமி ஆஃப் ஆர்கிடெக்சர், இன்னொன்று வந்து N I T Trichy. So we participated. அஞ்சு ஜோன்லேருந்து டூ டூ வின்னர்ஸ் வருவாங்க. டூ டூ வின்னர்ஸ்லேருந்து ஓவரால் டென் வின்னர்ஸ் ஃபைவ் ஜோன்லேருந்து. ஸோ அங்கே போயிட்டு they will select the top three. Top த்ரீல வந்து we we got selected yesterday. So அதுக்கப்புறமா இந்த இந்த டாப் த்ரீல செலக்ட் ஆனவங்க மட்டும் ப்ரெசென்ட் பண்ணோம். ப்ரெசென்ட் பண்ணதில் வந்து we got citation, like we we were the runner ups for the for the award. அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து they have given the syllabus. சிலபஸில் எப்படின்னா, எவ்ரி செகண்ட் இயர் ரூரல் ஒரு வில்லேஜில் போயிட்டு, ஒரு கிராமத்தில் போயிட்டு அந்த அந்த வாழ்வியல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு அது நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணுவோம். டாக்குமெண்ட் பண்ணதை வந்து நாங்கள் பண்ணி வச்சுருந்தோம். இது வந்து வருஷம் வருஷம் நடக்கிற அவார்ட்ஸ்ன்றதுனால we thought நாங்கள் இந்த தடவை சப்மிட் பண்ணுவோன்ட்டு சப்மிட் பண்ணோம். ஸோ அது நாங்கள் வந்து இந்த கேட்டகரியில் சப்மிட் பண்ணோம்னு சொல்லிட்டு, இது எப்படின்னா பிஆர் பள்ளின்றது வந்து திருத்தணி தாலுக்கில் இருக்குது. திருத்தணி தாலுக் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அங்கே போய் டாக்குமெண்டேஷன் பண்ணோம். அது என்ன வில்லேஜ்னா வீவிங் பண்ணுற வில்லேஜ் ஃபுல்லாக. அவங்க வந்து ஃபுல் பவர் லூம்ஸில் தான் ஃபுல்லாகவே இன்கம் வச்சுருக்காங்க. ஸோ வந்து அதை ஃபுல்லாக டாக்குமெண்ட் பண்ணி அவங்களோட கிராஃப்ட் வந்து எப்படி அவங்களோட பில்டிங்ஸில் வந்து இன்கார்பரேட் ஆகிருக்கு, அதெல்லாம் ஃபுல்லாக நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணி அதை நாங்கள் சப்மிட் பண்ணுவோம் இப்போது.